Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
புதிய இன்னொரு நாளான இந்த பொன்னாளில் இருபத்தி நாலு மணி நேரங்கள் நம் கையில் கிடைத்திருக்கிறது. நாம் திரும்ப திரும்ப பகவானுடைய மகாபிரசாதமான அவருடைய திவ்யமங்கள நாமத்தை சொல்லி சொல்லி இந்த நாளை நிரப்புவோம். அதைவிட முக்கியமான ஒரு செயல் வேறு எதுவுமே இல்லை. நாம் நேற்றைக்கு பார்த்தோம் எப்படி பகவான் திரு பெருமாள் ராஜு ஐயா அவர்களை உள்ளே அழைத்து அவர் மடியில் இருந்த புத்தகத்தை கையில் எடுத்து அதில் ஏதோ ஒரு பக்கம் திறக்க அதிலுள்ள அந்த செய்யுளை படிக்கச் சொல்லி அர்த்தத்தை சொல்லச் சொன்னார். பிறகு பகவான் அந்த தம்மபதம் என்று சொல்லப்படும் கௌதம புத்தருடைய போதனைகள் செய்யுள்களாக அமைந்துள்ளன. அந்த புத்தகத்தின் முதல் செய்யுளை படிக்கச் சொல்லி அதனுடைய அர்த்தத்தை மூன்று முறை சொல்லச் சொல்லி கேட்டார். பிறகு இந்த தம்மபதம் என்ற அந்த புத்தகத்தின் கடைசி செய்யுளை படிக்கச் சொன்னார். இந்த தம்மபதம் என்றாலே தம்மம், பாலியில் தர்மம், பதம் என்றால் வார்த்தை அல்லது செய்யுள், அதாவது வேர்ஸ் என்று சொல்லலாம். So it is dharmic verses. அதில் கடைசியாக படிக்கச் சொல்லி கேட்டதனுடைய பொருள் கௌதம புத்தர் சொல்கிறார், ஒரு நிறை ஞானி எப்படி இருக்க வேண்டும், அவரே இந்த பரபிரம்மனின் புதல்வன் என்று நாம் ஏற்க முடியும் என்று சொல்லி அந்த டெஃபினேஷனை கொடுக்கிறார். இது நானூற்றி இருபத்தி மூணாவது பாடல். அத்துடன் இந்த தம்மபதம் என்ற அந்த செய்யுள் புத்தகம் முடிவடைகிறது. அவர் என்ன சொல்கிறார்? ஒரு நிறை ஞானியாக இருப்பவருக்கு, எவர் ஒருவருக்கு முற்பிறவிகளை பற்றி தெரிந்திருக்கும், எவர் ஒருவர் சொர்க்கத்தையும் நரகத்தையும் சாட்சி மாத்திரமாயிருந்து பார்த்து கொண்டிருக்கிறாரோ, எவர் ஒருவர் அந்த நிறைய ஞானத்தை அடைந்த காரணத்தினாலேயே எல்லா விதமான செயல்பாடுகளிலும் எல்லா விதமான கலைகளிலும் விஞ்ஞானத்திலும் நிறைநிலை அடைந்தவராக, அவரால் செய்ய முடியாதது என்பதே கிடையாது. அதைத்தான் அவர் அப்படி சொல்கிறார். எது எதை அறிந்தால் எல்லாம் அறிந்தவராகிறார் என்பது உபனிஷத் வாக்கு. ஆக எல்லா எதை முழுதும் அறிந்தவராய் பூரணத்துவம் உள்ளவராய் இருந்து அதனால் எல்லாவற்றையும் அறிந்தவராய் இருக்கிறாரோ அவரை மட்டுமே பரபிரம்மனின் புதல்வன் என்று நான் ஒற்றுக்கொள்வேன் என்று சொல்கிறார். ஆக இந்த ஒரு நிறை ஞானியினுடைய நிறை நிலையை பற்றிய ஒரு விளக்கமாக அந்த கடைசி தம்மபதம் முடிவடைகிறது. எந்த ஒன்று நம்முடைய பகவானுடைய முன்னிலையில் படிக்கப்படுகிறதோ, சொல்லப்படுகிறதோ, செய்யப்படுகிறதோ அதற்கு ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும். அதன் மூலம் ஒரு பெரும் ஆசீர்வாதம் நமக்கு வந்து சேரும். ஆக இதுவும் பகவான் வாயினால் வந்த பிரசாதம் ஒன்று, அவருடைய இருப்பிலே நடக்க நடக்கும் பொழுது வரும் பிரசாதங்களும் உண்டு. இந்த பிரசாதத்தை இன்றைக்கு மனதிற்குள் நாம் வாங்கி ஆழத்தில் இருத்தி நாமும் அந்த நிறை நிலை அடைய முற்பட வேண்டும். முதல் செய்யுளில் கர்மம் என்றால் என்ன, அந்த கர்மம் எப்படி நம்மை தொடர்ந்து துன்பங்களாகவும் துயரங்களாகவும் வடிவெடுக்கிறது என்று சொல்கிறார். அதாவது ஒரு காளையானது ஒரு வண்டியை இழுத்துச் செல்லும் பொழுது அந்த வண்டியின் சக்கரம் எப்படி இந்த காளையின் அடிகளை ஒட்டி செல்லுமோ அதே போல் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு கர்மம், சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு பின்னால் வந்து கொண்டே இருக்கும். அதனால் துன்பங்களையும் துயரங்களையும் நாம் அனுபவிக்க வேண்டி இருக்கும் என்பது முதல் செய்யுள். பகவான் எடுத்து கொடுத்த அந்த செய்யுளினுடைய அர்த்தமானது, நாம் எந்த நிலையில் இருக்கிறோம், உலர்ந்து போய் மரத்தில் தொத்தி கொண்டிருக்கும் ஒரு இலையாக எப்பொழுது விழுவோமோ என்று தெரியாத நிலையில் இருக்கிறோம். கீழே யமகிங்கரர்கள் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்படி இருக்கும் பொழுது அந்த நேரம் வரும் பொழுது அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நீண்ட பயணத்திற்கு அது சுகமாக இருப்பதற்கு நாம் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டாமா என்று கேட்கிறார். அதற்கு நம்முடைய பகவான் சொல்லியிருக்கிறார், அவருடைய திவ்யமங்கள நாமத்தை நாம் சொல்ல சொல்ல அதுவே நம்முடைய நீண்ட பயணத்திற்கு ஏற்பாடாக அமைந்துவிடும் என்று. அது மட்டுமல்ல, நம்முடைய பகவான் ஒரு பெரும் வாக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய மகா பிரசாதமான யோகி ராம்சுரத்குமார் என்ற நாமத்தை சொல்பவர்களுக்கெல்லாம் அவருடைய அவரவர்களுடைய கடைசி நேரத்தில் பகவான் அவர்கள் முன் தோன்றி பக்கத்தில் அமர்ந்து கையை பிடித்து அழைத்துச் செல்வேன். அவர்களுக்கு மரண அவஸ்தையோ ஓலமோ இருக்காது. மூன்றாவதாக அந்த செய்யுள், ஒரு நிறை நிலை அடைந்த ஞானி, அவருக்கு தெரியாததே கிடையாது. புத்தர் சொல்கிறார், அவருக்கு முப்பிறவிகளை பற்றிய ஞானம் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, சொர்க்கத்தையும் நரகத்தையும் சாட்சி மாத்திரமாய் பார்த்து கொண்டிருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எந்த ஒரு நிறைநிலையை அடைந்து அடைந்ததினாலேயே எல்லாவற்றிலும் ஒரு நிறைநிலை வருமோ அந்த நிலையை அவர் அடைந்திருக்க வேண்டும். இவரை மட்டுமே நான் பரபிரம்மனினுடைய புதல்வன் மகன் என்று ஏற்றுக்கொள்வேன், பிரம்மனின் மகன் என்று ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லி முடிக்கிறார். இதை திரும்ப திரும்ப மனதில் அசை போட்டு இதை ஜீரணித்து நம்முடைய இரத்தத்தில் கலந்து நம்முடைய ஹிருதய குகையில் இதை பெருஞானமாக ஆக்கிக்கொள்வோம், செயல்பாட்டில் மேற்கொள்வோம். பகவானுடைய நாமத்தை எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருப்போம். ஜெய் விராம்.
Whatever exists is one life, unity. Nothing is separate, nothing isolated. This beggar is related to the sun, to the moon, to the infinite cosmos. This beggar is not limited to this pot.